இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் மகரத்துக்கு லாபஸ்தான அதிபதியாக முழு சுபராகவே நாலு பதினொன்று கூடியவராக வந்து விடுகிறார். நாலாம் பாவமாகவும் பதினோராம் பாவ அதிபதியாகவும் செவ்வாய் பகவான் வருகிறார். அப்போ பெரும் துன்பத்தில் கஷ்டப்படக்கூடிய மகர ராசி அன்பர்களே, மகர ராசியை பொறுத்தவரையிலும் என்ன கஷ்டம்னாக்கா நிறைய ஏமாற்றங்கள், முட்டாள்தனமான முடிவுகள் முட்டாள்தனமான முடிவுகள் நிறைய ஏமாற்றங்களை சந்தித்திருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே, இன்னும் கூட சொல்லப்போனால் நிறைய மகர ராசி என்பர்கள் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏதேனும் நன்மை நடக்குமா, ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களே, இதோ உங்களுக்கான இந்த நல்ல நேரம் துவங்குகிறது. கண்டக சனியாக வரக்கூடிய கண்டக செவ்வாய், ஏழில் வரக்கூடிய செவ்வாய் சம சப்தம பார்வையினாலே தன்னுடைய உச்ச வீடாக இருக்கக்கூடிய விளங்கக்கூடிய மகரத்திற்கு ஏதேனும் நன்மையை செய்வார். கவலை வேண்டாம் மகர ராசி நேயர்களே. அப்போ உங்களுக்கு என்ன கவலையாக இருக்கணும்? எனக்கு வந்து இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் எனக்கு இந்த வேலை நடக்குமா, எனக்கு இந்த இடம் விற்றுருமா, நான் லேண்ட் ஒன்று வச்சுருக்கேன் சாமி, விற்கிறேன்னு முயற்சி பண்ணுறேன், விற்கவே முடியலை, அல்லது வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு அது பாதியிலே நிற்குது, என்னால் மூவ் பண்ணவே என்னை விட்டு அது வெளியிலே போக மாட்டேங்குது. இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளாக இருக்கலாம், வீடு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், அதே போல் சொத்து தகராறுகள் இருக்கலாம், உடன் பிறந்தவங்கள்ட்ட சகோதர சகோதரி வகையில் சொத்து தகராறுகள் இருக்கலாம், அல்லது இடதோஷங்கள், குடியிருக்கக்கூடிய வீடோ நிலமோ உங்களுக்கு விவசாய பூமியோ காடோ தோப்போ அது ஒரு இடதோஷங்கள் இருக்கலாம். அல்லது ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, நல்லா சூப்பராக மூவ் ஆகிருக்கும், திடீர்னு ஒரு காலகட்டங்கள் வந்தப்போ அப்படியே சுருட்டி மடக்கி உரமாக வச்ச மாதிரி போயிடும். அப்போ இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கக்கூடியது. குடும்பம் வளர்ச்சி அடையவே இல்லை, குடும்பம் வளர்ச்சி அடையவே இல்லை, டெவலப் ஆகவே இல்லை, அப்படியே இருக்குது சாமி. அல்லது ஏதேனும் ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது, அதுக்கும் அந்த இடதோஷங்கள் காரணமாக இருக்கலாம். அப்போ இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போஸ்டிங்காக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், பதவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், ஜாப்பில் ப்ராப்ளமாக இருக்கலாம். அப்போ உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் எனி பிஸ்னஸ், இந்தியாவோ அல்லது அப்ராடோ எங்கே இருந்தாலும் சரிதான். அதே போல தான் உத்தியோகம் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த ஜாப் செய்ய ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைவதற்கு அதிகார பிரச்சனைகள், மேலதிகாரிங்க என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னை வந்து கார்னர் பண்ணிட்டாங்க, ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசினியர்களே, அவற்றிலிருந்து விடுபடுவதற்கான கால நேரமாக அமைகிறது. மெயினாக வரவேண்டிய பணங்காசுகள், பதவிகள், போஸ்டிங் சஸ்பெண்டடு, அதே போல் திருமண தடைகள். நாற்பது வயசாது, நாற்பத்தி ரெண்டு வயசாது, இன்னும் கல்யாணம் ஆகலை, குழந்தை பாக்கியம் இல்லை, கல்யாணம் ஆகி ஒம்பது வருஷம் ஆகுது, பன்னெண்டு வருஷம் ஆகுது, இன்னும் கல்யாணம் இல்லை, குழந்தை பிறக்குமா பிறக்காதா, இந்த மாதிரி நிறைய கேள்விகளோடு காத்திருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே, உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் பதில் ஒன்றுதான். நிச்சயமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் உங்களுக்கு நல்ல மாற்றம், முன்னேற்றம் நடைபெறப் போகிறது. இதில் உங்களுக்கு என்ன வேண்டும்? சாமி எனக்கு இது நடக்கணும், எனக்கு இது சக்ஸஸ் ஆகணும், எனக்கு இந்த காசு வரணும், நான் ஒரு க்ரஷர் வச்சுருக்கேன் நல்லபடியாக நடக்கணும், இல்லைனா லீஸுக்கு ஆள் கிடைக்கணும், அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று சொன்னால் அது உங்களுடைய தலையெழுத்தாக விளங்கக்கூடிய உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.